தெரில, உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். நான் ஏதோ ஒன்று போட்டு விட்டேன். யார்ரா அது? இது வந்து புது இது என்னதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. அதே ஆடமாக சவுண்டு போட்டுன்னு வரும். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது வந்து ஸ்கூல். அடிங்க மொத்தத்தையும் திறந்து வச்சுட்டு போகிறேன். இதுக்குள்ளே டடக்கு டடக்கு டடக்குன்னு. இது ப்ளூ பிரிண்ட்டு. பேய் இந்த வழியாக தான் வரும் பழகுது. சரி வரட்டும். இது நம்ம அடிக்க முடியுமா? சரி, இந்த ரூமில் ஏய் என்னது இது? ஸ்ட்ரைட்டாக என்கிட்ட வருமா? இல்லை இல்லை இல்லை, எங்கே இருக்கு பேய்? நீ எங்கே இருக்க முதல்ல? அது முதல்ல சொல்லு. எங்கே இருக்குன்னு தெரியலையே. என்கிட்ட ஒரு கண்ணு கூட இல்லை. எங்கே இருக்கு? போயிட்டான். முதல்ல இந்த ஏரியாவை மொத்தமாக சுற்று போட்டுட்டு மேலே போய் பார்க்கலாமா? மேலே இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஐயோ, என்னால் கீழே போக முடியல. அச்சே, க்ளோஸ் பண்ணு. நான் கீழே போயிட்டேன். நீ தான் மொத்த மொத்தம் திறந்து வச்சு வச்சுக்கிறியா? நான் கீழே பேஸ்மெண்ட்டு இது இதே ஞாபகம் வந்துடுது. கொஞ்ச நேரத்தில் தான் வரணுமா அது? நீ வேற திறந்து விட்டுருக்கீ. லூசை என்கிட்ட இருக்குதுடி.
அப்பா அடி மூடிடுச்சு பாருங்க. இதில் எக்ஸிட் எங்கே இருக்குதுன்னு தான் கண்டுபிடிக்கணும். போட்டு போய் தொலை, சீக்கிரம் போ.
ஏய்
சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது இந்த லெவலில் இருந்ததுன்னா வாங்க, நம்ம இந்த லெவல் புது லெவல் போய் விளாட்லாம் நாளைக்கு. ஓகே, எனக்கு ஒரே ஒரு கண்ணு கிடச்சிருக்கு. இது என்ன ஸ்டெத்தஸ்கோப்? இதுக்கு மேலே கீழே போக முடியாது. அதுக்குள்ளே என்கிட்ட வந்துருச்சா? சரி, என் பக்கத்துல பேஸ்மெண்ட்ல தான் இருக்குது. அது மேலே இருக்குதா? எக்ஸிட். சரி ஓகே. ஏய் எக்ஸிட் கண்டுபிடிச்சிட்டேன். கீழே பேஸ்மெண்ட்ல இருக்குது. எங்கே இருக்க நீ?
பாத்ரூம் டோர் கிளாஸ் போக மாட்டேங்குது.
நான் வேற அது கீழே கூப்பிட்டு வர முடியாதே. இப்போ எங்கே இருக்கிறேன்னா எனக்கு தெரில.
பாத்ரூம் வந்து இந்த டோர் தாண்டி இந்த டோர்.
இரு நான் வரேன். மேலே தானே இருக்குது. கீழே என்கிட்ட வந்துச்சு. கீழே கீழே பேஸ்மெண்ட் வந்துடுச்சு. இங்கேருந்து போயிடுச்சு. எல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. சரி ஓகே, எக்ஸிட் ரூம் எங்கன்னு கண்டுபிடிச்சிட்டேன் நான். நடுவில் இருக்குது. இந்த லெவல் நம்மளுக்கு ஈஸி தான், சீக்கிரம் முடிச்சுட்டு போயிடலாம்.
நான்லாம்
எனக்கு எப்படி விளையாடுறதுன்னு தெரிஞ்சிடுச்சு. இங்கே எதுவும் இல்லை. சீக்கிரம் நம்ம போய் ஆகணும். ஏன்னா அது எப்போ வரும் நம்மளுக்கு தெரியல.
இங்கதான். ரெண்டு பேரும்
அது எங்கே இருக்குன்னு பாரு.
தனியாக
சரி, அது கிட்ட வரட்டும், அப்போ பார்த்துக்கலாம். இப்போ தான் சொன்னேன், அதுக்குள்ளே வந்துடுச்சு.
ஏன் இங்கே ஏ வெளில வெளில
ஓகே, நின்றுடுச்சு. நான் கீழே போகலான்னு பார்க்குறேன். ஆனால் அது கீழே போயிருக்கோன்னு நினைக்கிறேன். இல்லை, மேலே போகலாம்.
இதெல்லாம் உள்ள வந்து
ஏய் ஏய் ஏய், ஓடு ஓடு ஓடு, வெளியே வந்துடாத.
ஏய்
நான் பார்த்துட்டேன்.
என்னால் தப்பிக்கவே முடியாது.
ஏன் என்ன ஆச்சு?
எல்லாருக்கும் கண்ணு போயிடுச்சு.
மூடிடுச்சுப்பா, தப்பிச்சேன்.
கண்ணெல்லாம் எப்படி போயிட்டு?
நான் நீ எங்கே இருக்கேன்னு தேடினுக்கிறேன்.
ஏய், எனக்கு கண்ணு தெரியும்.
எனக்கு பூஸ்ட் ஓபி ஆயிடுச்சுன்னா நான் பாட்டுன்னு வெளியே போயிட்டு சுத்த ஆரம்பிச்சிடுவேன். பேய் பேய் ஓடி போயிரு, சீக்கிரம் ஓடி ஓடி போயிரு. அது இப்போ எந்த பக்கத்துலேருந்து வந்தாலும் நான் எஸ்கேப் ஆகி ஓடுறதுக்கு ரெடியாக இருக்கேன். வா நீ வா, எந்த பக்கம் இருந்து வேணாலும் வா, நான் இன்னைக்கு தப்பிச்சு ஓடுறேன் பாரு.
ஏய், இங்க ஒரு சத்தம்.
வா வா வா, சீக்கிரம் வா, ஓடிப்போ. இப்போ நான் கீழே போகிறதுக்கு எனக்கு வழி வேணும். வழி கண்டுபிடிச்சிட்டேன். சரி, மேலே போகிறதுக்கு வழி வேணும். மேலே போகிறதுக்கு வழி எங்கே இருக்குது?
அது எனக்கு தெரியும், மேலே போகிறது.
இது என்ன கக்கூஸ்? ஆ
அங்கே தான் சுத்தணும்.
ஆ ஒரு பேக் வச்சிருக்கு,
ஏய், மேலே தான் கீழே இருக்கா?
ரெண்டு பேக் வச்சிச்சு. நடுவுலையே இருக்கிற
ஐயோ, கீழே தான் வருது.
அது கீழே இருக்குது. நீ மேலே போ, மேலே வருது அது இப்போ.
தெரியல. படிக்கட்டு வந்து தான் கண்ணு கண்ணு
அடங்கடி.
கீழே
ஆமாம், என்கிட்ட தான் இருக்குது. அப்பா அடி க்ளோஸ் ஆயிடுச்சுப்பா. இது வேற. ஏய், முன்னாடி தாண்டி நடந்து போகுது அது. இந்த இப்போ தான் போச்சு பார்த்தேன்.
என்ன அது?
ரிட்டன் இந்த வழியாக வரப்போகுது அது.
என்ன
நான் இதுக்குள்ளேயே போய் ஒழிஞ்சிக்கிறேன்.
ஏய், கண்ணு வீடியோ பார்க்கலாமா? இத்தனை கண்ணு கிடக்கும்.
ம், டிஸ்கனெக்ட் ஆகிட போகுது அப்புறம். போயிடுச்சு. எங்கே இருக்கு? மேலே இருக்குதா?
மேலே இல்லை, கண்ணு எங்கே போகுது? சுற்றி போகுது.
நான் நடுவில் இருக்கிறேன். இப்போ மறுபடியும் நடுவில் வருது, தெரியுது.
எங்க கண்ணு?
நான் இருக்கிற ஒரே ரூமு, ஒளியறதுக்கு இடம் இருக்குது, அவ்வளோதான். அப்பாடி, இது ஒன்று தான் எனக்கு பிடிக்கல. ஏய் சீக்கிரம் போ. ஏய் கிட்ட வர. போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு. என் ரூம் கிட்ட இருந்து போயிடுச்சு. என்ன
போடா.
மேலே போயிடுச்சா? ஐயையோ, மேலே தான் வரேன்.
எங்க ஐயோ, வெளியே வந்துச்சு.
ஏய் போயிடுச்சா?
போச்சஸ் கீழே இருக்குது, மேலே போ.
தப்பிச்சோம். நான் மேலே தான் இருக்கிறேன்.
மேலேயே இங்கே தான் சுற்றி.
மேலே வரத்துக்கு இன்னொரு வழி வேற இருக்கா?
ரெண்டு வழி.
ஈஸியாக வருமே அது. இப்போ
பின்னாடி பக்கம் சுற்றி ஏதோ ஒரு வழி இருக்கு, ஒரு பக்கமாக இருக்கும். ஒரே ஒரு ரூம் தான் இருக்கு.
இப்போ பேஸ்மெண்ட் மட்டும் போகணுமா?
ஏ சென்டர் ஃப்ளோர்லேயே சுற்றி இருக்கிற, இன்னும் வேற எங்கேயுமே போகல. கண்ணு வந்தாச்சுன்னா
எனக்கு அது இப்போ எந்த வழியாக தப்பிச்சு போகிறதுக்குன்னு தெரில. எங்கே இருக்காது?
கீழே சென்டர்ல இருக்கு.
ஏய், நான் கீழே தான் வரப்போகிறேன். அதான் அது எங்கே இருக்கு?
ஏ அங்கே பாருடா,
மேலே இருந்ததுன்னா நான் கீழே வந்துடுவேன். கீழே இருந்ததுன்னா
பக்கத்துலேயே நின்று இருக்குடா. அது மேலே வருது, வருதா?
இல்லை, நான் படிக்கட்டில் தானே இருக்கிறேன். இரு, நான் கீழே போகிறேன்.
கீழே போயிடுச்சு. ஏன் நானும் வரேன்.
நான் நடுவில் தான் இருக்கிறேன்.
எங்க?
கீழே இறங்கிறதுக்கு படிக்கட்டு தேடினுக்கிறேன். எங்கே இருக்குதுன்னு.
இங்க இருக்கு, வா கண்டுபிடிச்சேன்.
இரு, நீ கண்டுபிடிச்சிட்ட. நீ எங்கே இருக்கிறேன்னு நான் கண்டுபிடிக்கணும்ல. ஆ, நானும் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ கீழே போகலாமா வேணாமா?
போலாம்.
வந்துருமா?
ஏய் கீழே இருக்குடா.
அதான் அது மேலே வரட்டும், நான் கீழே போகிறேன்.
பக்கத்துல ரூம் இருக்கு, டக்குன்னு போயிடலாம்.
இரு, என்ன மினுமினுக்குது?
ஏய் இந்த ரூமுக்கு வாடா.
நான் கீழே போயிட்டேன்.
ஏய்
என்ன
ஐயோ பில்லு
பெல்லு வேற அடிச்சு விட்டுச்சு, தந்துச்சு எல்லாம். இங்கே
நான் மாட்டிக்கணும் போ.
நான் இங்கே எங்கெங்கேயோ சுற்றி நிற்கிறேன், எனக்கே தெரில.
எனக்கு கண்ணு தெரியுது.
எக்ஸிட் டோர் கீழே இருக்கு.
ஐயோ ஏய் டக்குன்னு கிராஸ் பண்ணி போ.
அதான் எக்ஸிட்
ஏய் போயிட்டாங்க.
முடிச்சிட்டேன். நீ எங்கே இருக்க?
இங்கே தான் இருக்கு. அந்த படிக்கட்டு ஏறி வந்தீங்கன்னா ரூம் இருக்குல்ல,
படிக்கட்டில் இறங்கி வருத்து.
போ பக்கத்துல தானே வருது.
சரி வா, நான் உன்னை கூன் போகிறதுக்கு தான் வந்துன்னுக்கிறேன்.
இல்லை வாணா இரு, வர வர கீழே வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
படிக்கட்டாண்டு தான் நிற்கிறேன். வா வா, பின்னாடியே வா.
எங்கே இருக்கு?
ஏன் பின்னாடி வாடினா எங்கே நீ ஊஸ்ட?
எங்கடா எங்க இருக்கு? அங்கேயே நின்று என்னாச்சு?
இங்கே இருக்கிறேன் வா. பார்த்து வா.
பக்கத்துலேயே பக்கத்துலேயே நின்று டக்குன்னு போ. எனக்கு பூஸ்ட் யூஸ் பண்ணிட்டேன்.
இங்கே வா, கண்ணு கொஞ்ச நேரம் ஒளிஞ்சிக்கலாம்.
கண்ணு
எடுத்துட்டேன் நான். சரி வா, இப்படிக்கா வா. இங்கே தான் எங்கேயோ பார்த்தேன்.
ஸ்டெத்தஸ்கோப்.
ஏய் வருது வருது வருது. இந்த ரூம்குள்ளே போ, ரூம்குள்ளே வா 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 வா. ஓ ஓடு ஓடு.
பெல் அடிச்சு மட்டும் பெல் அடிச்சுன்னு வச்சுக்கோ.
காணோம், போயிடுச்சு. வா, எங்கே இருக்கிற?
படிக்கட்டில் ஏறி மேலே போயிடுச்சு.
வா, எங்கே இருக்கிற? வா.
ஏய் முன்னாடி இருக்கிறேன், சீ பின்னாடி இருக்கிறேன். எங்க பாரு போ, முன்னாடி இருக்கிறேன்.
இங்கே தான் எங்கேயோ இருந்தது எக்ஸிட்டுன்னு. பின்னாடியே வா, இங்கே தான் எங்கேயோ பார்த்தேன். ஐயோ வந்துட்டா. ஸோ அந்த ரூம்குள்ளே போயிடலாம்.
நானும்
இந்த ரூமில் இரு, வராது அது உள்ள.
அப்படியே போயிடணும்.
சரி, நீ இங்கே இருக்கிறியா? நான் போய் தேடி கண்டுபிடிச்சின்னு வரேன்.
அப்புறம் பெல் அடிச்சு அது உள்ள வந்து ஒரு மாதிரி பண்ணுச்சு, என்கிட்ட வா.
அதெல்லாம் வராது பெல் அடித்தாலும்.
அது எப்பயோ மேலே போயிடுச்சு.
மேலே போயிடுச்சுன்னு எனக்கும் தெரியும்.
ஏன் கண்டுபிடிச்சிட்டேன் மாதிரி காட்டுது ஜீரோ.
Where is the exit door?
எங்கடா போற?
Exit, exit.
வெளியே போடா. வெளியே வந்து பக்கத்துல திரும்பி கொஞ்சம் எத்தனை உள்ள வந்து
Exit, exit, exit.
ஏ மேப் பார்க்குறியா? இதெல்லாம் டஸ்ட்டை பார்க்குறா இங்க.
இது கீழே இறங்குறது, இது உள்ளே போகிறது.
ஏ பெல் அடிச்சு தொறந்துச்சு கேட்டு.
இங்கே தாங்கிறியா? சரி இரு வரேன்.
எங்க இருக்கு? நான் வந்து எங்கேயோ தேடுன்னு நினைச்சேன்.
நான் இங்கே தான் தேடினுக்கிறேன்.
ஏ டக்குன்னு வா.
எவ்வளோ நேரம் ஆகுது வரல.
வந்துச்சு. ஏய் டோர் க்ளோஸ்.
இரு இரு, அது என் பின்னாடி தான் வருது.
ஏய் பெல் அடிச்சு தொலைஞ்சிடாத, டக்குனு
அது என் பின்னாடி இருக்கு.
மட்டும் உள்ள வந்துட்டேன். ஏய் மேலே போயிடுச்சுடா.
இன்னும் போகலையா? அதானே பார்த்தேன்.
போயிடுச்சா?
ஆ போயிட்டு இருக்குது.
போடா.
ஏய் இந்த இடத்துல தானே இருந்தது, எங்கே போச்சுன்னு தெரியலடி.
அது நடந்து போகுதுடா சில நேரத்தில்.
எக்ஸிட்டு அடங்க. சரி வா, நம்ம மேலே தான் போகணும் போல.
எங்க இருக்கு?
இங்கே இருக்கேன்.
ஏய் எங்க?
அது கீழே வரட்டும், நம்ம மேலே போகலாம். இரு, இங்கே இரு, வெயிட் பண்ணு.
இது ஒன்றும் நார்மல் மோட் மாதிரி ஷார்ட்கட் இருக்கு.
ஏய், ஏன்டா கழுத்தாட காலை
ம் ஐயோ, சீக்கிரம் கீழே வந்து தொலை, தப்பிக்கிறோம்.
ஏய், சும்மா சும்மா போயிடுறா.
இரு, அது கீழே வந்ததுனா தான் நான் மேலே போகிறதுக்கு. அது பேர் உஷாராக மேலேயே இருக்குது,
ஒரே ஒரு கண்ணு இருக்கு, பார்க்கட்டா?
பார்க்காத.
ம், போயிட்டாங்க.
பேசாமல் நான் போய் கூப்பினாரா? மேலே போட்டா
ஆ,
இது மேலே தான் இருக்கு. இது கீழே வந்துச்சா?
இல்லை, மேலே இருக்கு. நான் மேலே போகிறேன். ஏ, ஆனால் எல்லாரும்
நீ எங்கே இருக்கிற? வா போகலாம், வா போகலாம், வா.
அதே ரூம்டா. ம்,
ம்,
வந்துட்டேன் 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 வந்துட்டேன். ஏய், எனக்கு இன்னும் டவுட்டாக இருக்கு, ஏன் வரும்னு நினைக்கிறேன்.
அது இங்கே தான் இருக்கு.
வந்துச்சு, வரும் போயிடும்.
நீ மேலே ஸ்ட்ரைட்டாக ரூம்குள்ளே வந்துரு. பார்த்துச்சா அது ஒன்று?
இல்லையே, பார்த்துதான்
இங்கே தான் இருக்கு, பக்கத்தில் இருக்குது.
ஏய், சவுண்ட் பாத்தியா?
தெரியும், உரசின்னு தான் அந்த மேடம் போவாங்க.
நீ மேலே போவாங்க.
இல்லை, எக்ஸிட் டோரை தேடணும் இப்போ.
இந்த ஏய், உள்ள வா.
எங்கே இருக்கு?
நான் அந்த ரூம்க்கே வந்துட்டு ரன்னு காட்டுச்சு, அதே ரூம்க்கு ஒரு டைம் போனல, ஒரு டைம் போனல, அந்த ரூம்குள்ள வந்துட்டேன் நான்.
எனக்கும் இப்போ ரன்னு காமிச்சின்னு தான் இருக்கு. ஆ,
ரன்னு காட்டுச்சு.
எனக்கும் தான் ரன்னு காட்டுச்சு. நான் ஏதோ ரூம்குள்ளே வந்து பூந்துட்டேன்.
அங்கதானே இருக்க?
இல்லை, எங்கேயோ வந்துட்டேன்.
இல்லையா?
எக்ஸிட் டோர் தேடினுக்கிறேன்டி.
ஏய், வருதுடா. வந்துட்டேன்டா. இந்த ரூம்குள்ள தான் வந்துட்டேன். ஆமா, ஏற்கனவே
எக்ஸிட் டோர் என்னடா இது மேலே போகுது?
போயிடுச்சாடா?
அது போயிடுச்சு. மறுபடியும் மறுபடியும் வேறு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஏய், நீ சொன்ன எப்போ பார்த்து நீ இங்க இருந்து
எனக்கு எக்ஸிட் டோர் மறந்துச்சு எங்கே இருக்குன்னு.
வந்துச்சா?
ம்,
ஏய், உங்களால வெளியே போக.
இங்கதான் இருக்கேன்.
இப்போ தானே வரேன். ஏன் இந்த ரூமில் இருக்கிற? அந்த ரூமில் இருந்தால் அது கண்டுபிடிச்சிருமே.
ஏய், டோர் ஓப்பன் பண்ண எங்கடா போற?
அந்த ரூமில் இருந்தால் என்ன ஈஸியாக கண்டுபிடிச்சிரும். ஏன் அங்கே இருப்பான்?
ஏய், நான் இங்கே தான்டா இருக்கேன்.
நீ ஏன் இரு அங்கே.
யாரா? ஏய், ஷார்ட் எடுத்து தள்ளி
ஏய்
ஏய், நான் இங்கே தான் வரேன். எங்க போற?
ஏய் எனக்கு இது எங்கே இருக்கு? என்னடி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருது?
லைட் மட்டும் பார்த்தியா? தெரியும், ஹார்ட்ல
ஆடா போட்டேன், எனக்கே தெரில. சரி வா. ஏன் என்னடி இது?
எங்க இருக்க? இங்கதான் இருக்கு.
பேச
இங்கதான் இருக்கு.
உன் இஷ்டத்துக்கு நீ பாட்டுன்னு வெளியே போயிட்டு தேட ஆரம்பிச்சிட போகிறேன் நான்.
ஏன்
ஆமாம், அப்போ தானே கண்டுபிடிக்க முடியும் ரூமு.
அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கு.
ஆமாம் சரி நான் போகிறேன்,
நீ என் பக்கத்தில் ஒரு ஒரு டோர் இருக்கு, அங்கே வந்துரு.
நான் போகிறேன்.
நீ எங்க இருக்க? இங்கதான் இருக்கியா? வெளியே வந்துட்டேன். இங்கதான் இங்கதான் இருக்க முடியாது.
அது எனக்கு முன்னாடி வந்துடுச்சு.
அதுக்கு.